இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதை இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாழைத்தண்டு வந்து நான் மோரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மோரில் எப்போவுமே கட் பண்ணி போட்டோன்னா நம்ம கருப்பாகாமல் இருக்கும். வாழைத்தண்டு நல்லா இதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் ஆயில் பாட்டில். இது வந்து நான் ஐக்கியா இருக்கு இல்லையா, அங்கே தான் நான் வாங்கினேன். ஏன்னா இந்த பொடி இதெல்லாம் நம்ம போட்டுப்போம் இல்லையா, மிளகா பொடி இதெல்லாம், அது போடும்போது இது நம்ம இது இது ஸ்மால் ட்ராப்ஸ் தான் வரும் இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா இதில் ஊற்றினா. அதே மாதிரி நம்ம கடுகுலாம் தாளித்தோம்னா இந்த மாதிரி இதில் எண்ணெய் ஊற்றினோம்னா நமக்கு அது ரொம்ப கம்மியாக தான் வரும். கம்மியான எண்ணெய் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி பாட்டில் வாங்கினா ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ கடுகு போட்டாச்சு. அதில் கொஞ்சம் மிளகாய் வத்தல் ஒரு ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வ நல்லா வ வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம் எல்லாத்தையும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே